Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜன் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
Thiruparankundram விவகாரம் உச்சநீதிமன்ற நாடிக்கு தமிழக அரசு. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு இந்த விவகாரத்தில் வந்து அராஜக போக்குடன் செயல்படுகிறாங்க. இவங்க வந்து ஒரு தனி நீதிபதி உத்தரவு, அதனை அடுத்து இரு நீதிபதிகள் அமர்வும் தமிழ்நாடு அரசு போட்ட மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இந்நிலையில் நேற்று தீபத்தை ஏற்றியே ஆகணும்ட்டு நீதிபதிகள் போட்ட உத்தரவுக்கு மாறாக தமிழ்நாடு அரசு செயல்படுதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உட்பட்ட பிஜேபி தலைவர்களாம் வந்து விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு செயல்பட்ட இந்த விவகாரத்தை தமிழ்நாடு அரசு கையாளுற விதம் சரியானதானா அப்படின்ற கேள்விகள் பல பக்கம் எழுது. எப்படி பார்க்குறீங்க சார்?
உண்மையிலே தமிழ்நாடு அரசுக்கு பாராட்டுக்கள். Excellent way of handling a sensitive issue. நீங்கள் மிக உணர்ச்சி பூர்வமான ஒரு பிரச்சனையில் ஒரு மாநில அரசாங்கம் இவ்வளவு பவர்ஃபுல்லாக அதே நேரத்தில் உறுதியாக பெரிய மோதல் தள்ளுமுள்ளு இல்லாமல் எடுத்திருக்க நிலைப்பாட்டுக்காக தமிழ்நாடு அரசாங்கத்தையும் மாநில முதலமைச்சரையும் எவ்வளவு பாராட்டினாலும் தகும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை இன்னொன்றோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு விவரம் தெரியும். ஆக்சுவலாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் மணிப்பூரில் ஒரு கோர்ட்டு வந்து அங்கே இருக்க ஹைகோர்ட் மெய்ட்டி இனத்தவரையும் பழங்குடியினர் லிஸ்ட்டில் அவங்க சேர்க்குறாங்க. அதை அந்த அரசாங்கம் அமுல்படுத்துது. மேலே ஆர்டர் வருது, மார்ச்சில் மேலே அமுல்படுத்துகிறாங்க. இப்போ ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. இந்த ரெண்டரை வருஷமாக மணிப்பூரில் ஒரு மிகப்பெரிய அமைதியின்மை, கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் இறந்துருக்காங்க, ஒரு முப்பத்தாறு பேர் காணலை. பெண்கள் நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்டதை பார்த்தோம். ஒரு இரநூத்தி சுற்றம் வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்பட்டு இருக்கிறது. ஒரு உள்நாட்டிலேயே அந்த மாநிலத்திலேயே ஒரு அறுபதாயிரம் பேர் அகதிகளாக இருக்கிறார்கள். குழந்தைய ஸ்கூலுக்கு போக முடியல, வயசானவங்க ஹாஸ்பிட்டல் போக முடியல. எவ்வளவு பெரிய விஷயம் ஆயிடுச்சு. எனவே அங்கே இருக்கக்கூடிய சமூக நிலைமைகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் ஒரு மாநில அரசு செயல்பட வேண்டுமே தவிர நீதிமன்றம் எனக்கென்னு சொல்லிட்டு போயிடுச்சுன்னா பண்ண முடியாது. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி சம்மந்தமாக கேட்டீங்க. நயினார் நாகேந்திரன் கரெக்டு, அவர் அதிமுகவில் இருந்தார், இப்போ பிஜேபிக்கு போயிட்டார். எனவே அந்த கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு உகந்த முறையில் பேசுகிறார். ஆனால் பாவம் எடப்பாடி பழனிசாமி அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்புக்கு எதிராக அவங்க போய் அவங்களும் ஒரு இப்போ நடைமுறையில் என்ன இருக்கிறதோ அது போதும் என்று வாங்கிட்டு வந்தாங்க. தன் அரசாங்கம் எடுத்த ஒரு நிலைப்பாட்டை எப்படி இவர் கேள்விக்குள்ளாக்குறாரு? அதே விஷயத்தை போல் நீங்கள் கொஞ்சம் பேர் நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க, அந்த இடத்துல இதுவரை இல்லாத தீபமே ஏற்றப்படாத ஒரு இடத்துல தீபம் ஏற்றணும்னு சொல்கிறாங்க. அதில் இருக்க பிரச்சனைக்காக அன்றைக்கு இருந்த அதிமுக அரசாங்கம் கோர்ட்டுக்கு போகுது. ரெண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு வந்து பழைய இடத்துல உச்சிப்பிள்ளையார் கோயில் அருகில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தான் ஏற்ற வேண்டும் என்று முடிவெடுக்கிறது. உங்கள் அரசாங்கம் போன வழக்கு தானே, நீங்கள் வாதாடினது தானே. அதே விஷயத்தை இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாருன்னா அது அதிமுகவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அவர்கிட்ட கேட்கணும். நீங்கள் அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர், பாஜகவோட கூட்டணி தான் வச்சுருக்கோம், நம்ம பாஜகவோட சேர்ந்துடல என்பதை அவங்க தான் சொல்லணும். அடுத்து இந்த ரெண்டு நீதிபதிகள் பெஞ்சு அதை மதிச்சாங்களா இல்லையா? சாமிநாதன் மதிச்சாரா? ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு தானே இதை சொல்லியிருக்கு. இன்னைக்கு இருக்க ரெண்டு நீதிபதிகள் சம்மந்தமாக எல்லாரும் கேள்வி கேட்குறீங்க. நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டு நீதிபதிகள் பெஞ்சு சொன்னபோது அதுக்கு மாறாதான் இவர் தீர்ப்பு சொன்னார். இது மட்டுமல்ல, இதுக்கு முன்னால் கரூரில் ஒரு இறந்து போன ஒரு சாது அவருடைய நினைவாக ஒரு பகுதியினர் சாப்பிட்டுட்டு எச்சில் இலை வச்சா அதன் மேலே புரளலான்னு வரும்போது அதை நீதிமன்றம் ரெண்டு பேர் கொண்ட பெஞ்சு வந்து அதை ஸ்டே பண்ணுது. இவர் திரும்ப இல்லை இல்லை அதை பண்ணலான்னு சொன்னார். உச்சநீதிமன்றம் ஜுடிஷியல் இன்டிசிப்ளின்னு சொன்னது. நீங்கள் நீதித்துறை ஒழுங்கீனத்தில் ஈடுபட்டு இருக்கிறார் என்று சொல்லியிருக்கு. இதை எப்படி பார்க்குறது? எனவே நீங்கள் வந்து இப்போ இவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இருக்குல்ல, இது மொத்தமுமே அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதற்கு இருக்கக்கூடிய முன்னுதாரணங்களிலிருந்து மாறுபட்டதாக இருக்கிறது. எனவே வந்து தமிழ்நாடு அரசாங்கம் மிக தெளிவாக மிக உறுதியாக மக்களினுடைய நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு நல்ல முடிவை எடுத்திருக்கிறார்கள்.
ஸோ இந்த வழக்கு தொடர்பாக நேற்று பேசிகிட்டு இருக்கும்போது ஆஃபீஸ்லேயே அவங்க கொலீக் ஒருத்தர் சொன்னார், நீங்கள் வந்து நீதிபதி gr swaminathan மீது வந்து ஒரு குறிப்பிட்ட சாயத்தை வந்து பூசுறீங்க, ஆனால் அது அதற்கு அடுத்து இரு நீதிபதிகள் அமர்வும் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அவங்க அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு வந்து இது உள்நோக்கத்தோட தான் இந்த மனுவை வந்து தாக்கல் பண்ணியிருக்க மாதிரி தெரியுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீதிபதிகள் மேலே எல்லா இடத்து மேலேயும் இந்த சாயத்தை வந்து நீங்கள் பூசேறி முடியுமான்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
நீதித்துறையின் ஒரு குறிப்பிட்ட பகுதி இந்த மாதிரியான நாங்கள் சாயம் பூசலை, அது அப்படி மாறி இருக்கு. இந்த காலத்தில் மோடி அரசாங்கம் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு எல்லா நிறுவனங்களையும் அது கைப்பற்றுவது என்று முடிவெடுத்திருக்கு. ஆக்சுவலாக வந்து பாசிசத்தை பொறுத்தளவில் அது வந்து நாடாளுமன்றத்தை முடக்கி வைக்கும், நீதிமன்றத்தை முடக்கி வைக்கும், நிர்வாகத்தை முடக்கி வைக்கும், ஒரு நபர் சொல்கிறத தான் கேட்கும். ஆனால் இது எல்லாத்தையும் ஆக்கிரமிக்க வேலையை இவங்க வந்த பிறகு பண்ணியிருக்காங்க. இங்கே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முப்பத்தி மூணு பேர், முப்பத்தி மூணு பேரில் ரெண்டு பேர் கிறிஸ்டியன் முஸ்லீம்னு ஆளுக்கு ஒருத்தர் இருக்காங்க. பிறகு முப்பத்தோரு பேர், அதில் ஒம்பது பேர் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய ஒரு நிகழ்ச்சியிலேயோ பல நிகழ்ச்சிகளிலேயோ கலந்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் உலக வரலாற்றில் நீங்கள் எல்லாரும் இப்போ நீ உங்கள் வயசுக்கு நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில, நான் பார்த்தேன். பாபர் மசூதி இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது, எல்லாருடைய முகமும் தெரிகிற மாதிரி ஃபோட்டோ இருக்குது, வீடியோ இருக்குது, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் பார்த்துருக்காங்க. ஓர் அது வந்து உச்ச நீதிமன்றத்தில் அந்த மாநில முதலமைச்சர் கல்யாண் சிங் உத்தரவாதம் கொடுத்து போன பிறகு நடந்தது. ஒருத்தராவது தண்டிக்கப்பட்டிருக்காரா உங்களால் சொல்ல முடியுமா? எனவே நீதிபதி சந்திரசூட் அவர் வந்து ஓகே, நீங்கள் வந்து அந்த பாபர் மசூதி இருந்த இடம் யாருக்கு சொந்தம் என்கிற வழக்கில் ஓகே அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் தீர்ப்பில் தீர்ப்பை யார் எழுதுனாங்கன்னு அதில் ஏதாவது இருக்கா? இப்போ ஒரு நபர், ஒரே ஒரு நீதிபதி எழுதுறாரு, இந்த தீர்ப்பை எழுதுனது யாருன்னு தெரியும். ரெண்டு பேர்னா மாறுபட்ட இது எழுதுனாங்கன்னா அவங்க இது இருக்கும். அஞ்சு பேர் மூணு பேர்னு இருந்தால் அந்த தீர்ப்பை எழுதியவர் யார் என்று இருக்கும். ஏன் அந்த தீர்ப்பை எழுதியவர் யாருன்னு எழுதலை? அப்புறம் கடைசியில் அவர் ஓய்வு பெற்ற பிறகு இப்போ என்ன சொல்கிறாரு? நான் அப்படியே மனசில் வேண்டிக்கிட்டே இருந்தேன், ராம் லல்லா கனவுல வந்தார், அவர் தான் சொன்னார், ராம் லல்லா என் மனதில் தோன்றினார் சொன்னார். நீங்கள் சட்டத்தின்படி ஆட்சி நடத்துகிறீங்களா இல்லை வந்து வேத வாக்குகளின்படி ஆட்சி நடத்துகிறீங்களாங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? அதுக்கு பின்னால் அவங்க நீங்கள் அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதே நீதிபதி சந்திரசூட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் வந்தது. அது அயோத்திக்கு தீர்ப்பு, அயோத்தி பிரச்சனை மட்டும் உச்சநீதிமன்றத்தில் இருந்ததால் அதற்கு விலக்கு கொடுத்து விட்டு இதர இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா வழிபாட்டு தலங்கள் குறித்தும் ஒரு அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று, அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்த அன்று என்னவா இருந்ததோ அந்த ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் ஆகணும். சந்திரசூடு என்ன ஆர்டர் கொடுக்குறாரு? ஞானவாபி வசூதிக்கும் மற்ற இடங்களுக்கும் நீங்கள் வந்து மாற்றக்கூடாதுன்னு தான் இருக்கே தவிர ஆய்வு பண்ணக்கூடாதுன்னு இல்லையே, ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அதை ஒட்டி சம்பல் மசூதியில் துப்பாக்கி சூடு நடந்தது, ஐந்து பேர் கொல்லப்பட்டார்கள். யார் அதற்கு பொறுப்பேற்பது? எனவே நீதித்துறை சரியாக இருக்குது. இப்போ நீதிபதி gr swaminathan விஷயத்தையே எடுத்துக்குவாமே, அவர் வந்து நாம் ரொம்ப பழசுக்கெல்லாம் போகல, சமீபத்தில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் உங்களுக்கு நினைவு இருக்கும், ஒரு லாவண்யா என்கிற குழந்தை பள்ளிக்கூடத்தில் ஹாஸ்டலில் தங்கி இருக்காங்க. அவங்க ஒரு தற்கொலை முயற்சியில் ஈடுபடுகிறார், பிறகு இறந்து போகிறார். அவர் வந்து மதமாற்ற நிர்பந்தத்தை தான் இறந்தார் அப்படின்னு சொல்லி அப்போ அண்ணாமலை தலைவராக இருந்தார். தமிழ்நாடு முழுவதும் பதட்டத்தை உருவாக்கினார். ஆனால் இவர் போலீஸ்கிட்டையும் கேட்கல, தமிழ்நாடு கவர்மெண்ட்டையும் கேட்கல, சிபிஐட்டையும் கேட்கல, சிபிஐ விசாரணைன்னு சொன்னார். அப்போது சாதாரண ஜனங்கள் மத்தியில் ஒரு வித ஓ, ஒரு சிபிஐக்கே விடுறது மாதிரி இருந்ததுன்னா இது வந்து தப்பாக தானே இருக்குன்னு ஒரு தோற்றம் வருது. கடைசியில் பார்த்தா சிபிஐ வந்து அப்படி எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க கையில் இருக்க சிபிஐ, ஏன்னா அவங்ககிட்ட எந்த ஆதாரமும் சிக்காத போதும் அவங்க அதை சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், ஏன் அப்படி பண்ணாரு? அனைவரும் அர்ச்சகராகலாம், அனைவரும் கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுங்கிறதே ஒரு காலத்தில் இருந்தது, போராடி வந்திருக்கிறோம். இப்போது அர்ச்சகராகலாம் என்கிற சட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் இயற்றினால், நானும் பிராமணர் தான், ஆனால் நானே போக முடியாது, ஒரு குறிப்பிட்ட பிராமணர் தான். இவருடைய நம்பிக்கை ஆயிரம் இருக்கலாம். சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் நீதியின் அடிப்படையில் செயல்படுறதில்லை. ஏன்னா நீதி உங்களுக்கும் எனக்கும் ஆளுக்காலும் மாறுபடும். இப்போ கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்னு இருக்கு இல்லையா? பசிக்கு திருடுனா தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்படி பலதும் இருக்கு. ஆனால் அதனால தான் நீதி ஒவ்வொருவருக்கும் மாறுபடும் என்கிற காரணத்தினால்தான் சட்டத்தின் ஆட்சி என்கிறோம். சட்டம் என்ன சொல்லுதோ அதை தான் சொல்லணுமே தவிர நீதிபதிக்கு தனிப்பட்ட கருத்து இருந்தால் அவர் வீட்டோட வச்சுக்கணும். நீங்கள் அந்த சேரில் போய் உட்கார்றதுக்கு முன்னால் செருப்பை கலட்டி போடுறது மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை கலட்டி போட்டு வந்துடணும். ஏன் அவர் அப்படி அதில் பண்ணார்? இந்த நான் எச்சில் இலையில் பு புரள்றது சம்மந்தமாக சொன்னேன். இந்திய அரசமைப்பு சட்டம் சயின்டிஃபிக் டெம்பரை வளர்க்க வேண்டும் என்று சொல்கிறது. நீங்கள் மூடத்தனத்தை வளர்ப்பதற்கு நீங்கள் சொல்கிறீங்க. உங்களுக்கு அதில் அபிப்பிராயம் இருந்தால் நீங்கள் புரள்றதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் கிடையாது.
இல்லை சார், நேற்று கமெண்ட்ஸில் அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, நீதிபதியிடம் ரௌத்திரம் பழகாதீர்கள் அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸில் வந்து நீதிபதி ரௌத்திரம் பழகாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கமெண்ட்ஸில் வந்து தெரிவிச்சிருக்காரு.
நீதிபதியிடம் ஆ ஆ நியாயத்திடம் ரௌத்திரம் பழகாதீர்கள் என்று நான் அவருக்கு சொல்ல விரும்புகிறேன். நியாயத்திடம் ரௌத்திரம் பழகாதீர்கள். நீங்கள் உங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் நீதிபதியும் ஒரு படிப்பு படிச்சுட்டு வந்தவர் தானே. ஸோ அந்த இன்ஸ்டியூஷன் மேலே நீங்கள் வந்து நீதிமன்ற அவமதிப்புன்னு பேசுகிறீங்க. நீங்கள் நீதியை அவமதிக்கிற போது யார் பேசுவது? நீதிமன்றம் என்பது நீங்கள் சொல்கிறது அந்த நீதிமன்ற கட்டடம் அல்லது வந்து நீதிபதிகள் இது சொல்லுது. ஆனால் நீதி என்பது இதற்கு எல்லாம் அப்பால் இருப்பது. நீங்கள் நீதிபதி ஸ்தானத்தில் உட்கார்ந்து கொண்டு நீதிக்கு எதிராக நீங்கள் பேசினீர்கள் என்றால் அதை பார்த்து கொண்டு போக முடியாது. நீதி வழங்குவதற்குத்தான் இருக்கிறீர்களே தவிர அநீதியை வழங்குவதற்கு அல்ல. எனவே அதனால தான் ஏன் நான் என்ன கேட்குறேன், கட்டு கட்டாக ஒருத்தன் வீட்டில் ஒரு ஒரு நீதிபதி வீட்டில் தீப்பிடிச்சதை ஒட்டி தான் தீயணைக்க போகிறவங்க பார்க்குறாங்க, கட்டுக்கட்டாக எரிஞ்ச நோட்டை அள்ளி போடுறாங்க. அந்த நீதிபதியை ஒழுங்காக விமர்சித்திருந்தால் அந்த ஆள் யோக்கியமாக இருந்திருப்பார் இல்லையா? இம்பீச்மெண்ட்டு எத்தனை நீதிபதிகள் மேலே வந்திருக்கு? யோக்கியமாக இருந்திருந்தால் இம்பீச்மெண்ட் வராது. அப்போ நீங்கள் தொடாதீங்க தொடாதீங்கன்னு சொல்கிறதே நீங்கள் வந்து தப்பு பண்ணுறதுக்கு அல்லது நீங்கள் ரௌத்திரம் பழகுவது, ரௌத்திரம் என்பதற்கான வார்த்தையே அவருக்கு தெரியல. ரௌத்திரம் என்பது அநீதிகளுக்கு எதிரான கோபமே தவிர ஒரு முரட்டுத்தனம் அல்ல. எனவே இப்படியெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் அந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்துருந்து உங்கள்கிட்ட கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பேசலாங்கிற. இப்போ நேற்று கூட உள்நோக்கம் கற்பிக்காதீர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் with ulterior motive government of Tamil Nadu அந்த ரெண்டு நபர் பெஞ்சு சொல்லுது. நீங்கள் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை அல்டீரியர் மோட்டிவ் என்று சொல்லலாம். ஆனால் நாங்கள் பண்ணக்கூடாதா?
நாங்கள் அதை உங்களுக்கு நோக்கம் இருக்குன்னு சொல்லக்கூடாதா? ஏன் நான் எனவே தான் சொல்கிறேன். நான் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லும்போது சி இங்கொன்றும் அங்கு ஒன்றுமாக நீதிபதிகள் தவறு செய்வார்கள், எல்லாரையும் போலவே. ஈவன் கடவுளர்களாக சித்தரிக்கப்பட்டவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள், நல்லவங்களும் இருக்காங்க, ஈவன் கடவுள்லையும் இருக்காங்க.
எல்லா எல்லாத்துலேயும் கெட்டவங்க இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க.
அதுக்கு ஒரு பரிகாரமும் இவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ நீதிபதிகளை மட்டும் கெட்டவர்களே இல்லை என்று உங்களால் அதுக்கு இது கொடுக்க முடியுமா? பண்ண முடியாதே. எனவே தான் சொல்கிறோம், இது ஒரு மோடஸ் ஆப்பரண்டி. எல்லா இடத்துலையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அது வந்து அயோத்தியா இருக்கலாம், பாபர் மசூதியாக இருக்கலாம், சம்பளா இருக்கலாம், அல்லது வந்து ஞான்வாபி மசூதியாக இருக்கலாம். இது எல்லாவற்றிலும் ஒரு பியூரோக்ராட்டோ, ஒரு அதிகாரியோ அல்லது ஒரு நீதிபதியோ தான் இந்த மாதிரி தவறான விஷயங்களை முன்னெடுக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பண்ணுறாங்க. இப்போ நீதிபதி சாமிநாதன் திடீர்னு திடீர்னு பெருமாள்பட்டியில் பொது இடத்துல வச்சு கார்த்திகை தீபம் ஏற்றினா உனக்கு என்ன அப்படின்னு கேட்குறாரு. அந்த எஸ்பியவும் கலெக்டரையும் நீங்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் என்ன கேட்குறேன், என்ன விதமான நியாயம்? பொது இடம்னா உங்களுக்கு என்ன ஆட்சேபனைன்னு நீங்கள் கேட்பீங்களா? மவுண்ட் ரோடில் பண்ணுவீங்களா? இன்னொரு இடத்துல பண்ணுவீங்களா? இது இது அஞ்சு நிமிடத்தில் நீங்கள் வர வேண்டும். என்னது இது? இது என்ன விதமானது? சரி, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போகிறீங்க. நேற்று நைட்டு பத்து முப்பதுக்கு நான் திரும்ப கூப்பிடுவேன்னு ஆர்டர் போடுறாரு. அப்புறம் டைப்போகிராபிக்கல் எரர்னு சொல்கிறாங்க. டைப்போ எரர்னா டேட்டுமா மாறும், ஏஎம்பிஎம்மா மாறும். இவ்வளவும் போட்டுட்டு அப்புறம் விமர்சனங்கள் வந்த பிறகு மாத்துறார். ரெண்டாவது, எங்கள் நேச்சுரல் ஜஸ்டிஸ்னு ஒன்று இல்லையா? உங்கள் மேலே கண்டெம்ட்டு, ரைட்டு, நான் அந்த வழக்கை எடுத்துட்டேன், பதில் சொல்கிறதுக்கு டைமே தரமாட்டீங்களா? இல்லை, நான் என்ன கேட்குறேன், அது என்ன நீதிபதியினுடைய நிலைப்பாடு? எனவே நீங்கள் தவறான உள்நோக்கத்துடன் இதை செயல்படுகிறீர்கள் என்று சொல்வதில் தவறு எதுவும் கிடையாது.
இல்லை சார், அவர் அவ்வளோ கடுமையாக நடந்துட்டதுக்கு காரணம் வந்து ரூல் ஆஃப் லா. நான் சொல்கிறத வந்து இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து ஒரு ஜட்ஜி சொல்கிறாரு, நீதிமன்றம் சொல்லுது, அதை வந்து கீழமை இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அதை ஒழுங்காக ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஹெச்ஆர்என்சி அதிகாரிகளும் சரி, அதே போல் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கமிஷனரும் சரி, என்னுடைய ஆர்டர்ஸை வந்து அவங்க வந்து மூவ் பண்ணாமல் அப்படியே ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்காக தான் நான் அந்த அளவுக்கு வந்து அடுத்த அஞ்சு நிமிடங்கள் நீங்கள் ஆஜராகணும், இல்லைன்னா கடுமையான உத்தரவுகளை பிறப்பிக்கிறீங்கன்னு நான் சொன்னேன் அப்படின்றாரு.
உங்கள் ஆர்டரை மீறினதுனால தாங்க எச்சி இலையில் புரளுவது நின்றுருக்கு. ஐயா சாமி, நீங்கள் சொல்லிட்டீங்களா எச்சி இலையில் புரண்டுக்கிறோன்னு புரண்டுக்கலாமா? நீதிமன்றம் ஏன் அப்போ அப்போ நீங்கள் சொன்னது தப்புன்னு தானே நீதிமன்றம் ஜுடிஷியல் இன்டிசிப்ளின்னு சொன்னது. பல வழக்குகளில் உயர் நீதிம உச்ச நீதிமன்றமோ அல்லது மற்றவங்களோ இல்லை கீழமை நீதிமன்றம் சொன்னது சரியில்லைன்னு தானே சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அது ஈகோ, அது ஈகோ கூட இல்லை. ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு நைட்டு பத்தரை மணிக்கு உங்கள்கிட்ட வரணுமா? இல்லை, எனக்கு புரியவே இல்லை. நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன், நான் என்கிட்ட ரௌத்திரம் பழகாதீங்க. நீங்கள் மக்களுடைய வாழ்வோடும் சமூக அமைதியோடும் விளையாடுகிறீர்கள். தவறு நீதிபதி அவர்களே, தவறு. எனவே கொஞ்சம் நிதானமாக இருங்க, இதில் ஈகோ பார்க்காதீங்க. உரிய நேச்சுரல் ஜஸ்டிஸ்ன்னு இயற்கை நீதின்னு சொல்லுவாங்க. எதிரில் இருக்கிறவன் என்ன சொல்கிறான்னு கொஞ்சம் கேட்க பழகிக்கங்க. ஒரு நீதிபதி ஒரு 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 அட்வொகேட்டு வீடியோ கான்ஃபரன்ஸில் வந்தீங்கன்னா ஆஃப் பண்ணாதீங்க. ரெண்டு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்கன்னா அது என்னன்னு கேளுங்க. அதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் நானே ராஜா, நானே மந்திரி, நானே நீதிபதி, நானே போலீஸு, அதானே இந்த எத்த மொத்த இதுலையும் பாருங்கள். சிஐஎஸ்எஃப் எதுக்கு அனுப்புறீங்க? ஓகே, சிஐஎஸ்எஃப் இல்லைன்னா அடியால் அனுப்புவீங்களா? இல்லை, எனக்கு புரியலை. ஒரு ஆள் வீட்டை காலி பண்ணலைன்னு சொல்கிறான், கோர்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அடித்து இழுத்து போடுன்னு சொல்லுவீங்களா? ஆள் அனுப்புவீங்களா? What is this? You are not dealing with execution petition. இதை அப்போ அப்போ கூட நீங்கள் யாரை வச்சு வெளியேற்றணும்னு ஒன்று இருக்குல்ல. சட்டப்படியான முறைகளன்றி இதர முறைகளில் வெளியேற்றலாம் அல்லது நடவடிக்கை எடுக்கலாம் என்று நீதிமன்றமே சொல்லும் என்றால் எங்கே போய் நிற்கும்?
இல்லை, மேலோட்டமாக சாமானியர்கள் இந்த பார்வையில் பார்க்கும்போது அவங்க சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து எந்த விதத்தில் வந்து ஒரு பதட்டத்தை உண்டாக்கும். நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, முஸ்லீம்களே யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, அந்த தூணில் ஏற்றிட்டா என்ன பிரச்சனை ஆக போகுது, ஆல்ரெடி இந்து முஸ்லீம் ஒற்றுமைகள் மத நல்லிணக்கமாக தான் மதுரையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில இப்படி மாற்றி ஒரு தீபம் ஏற்றுறதுனால இது எப்படி வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகிடுமா? இது தமிழ்நாடு அரசே வந்து ஒரு அரசியல் விஷயத்துக்காக இதை வந்து இந்த விஷயத்தை வந்து ஊதி பெரிய பெரிதாக்குறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுன்னு வைக்கிறாங்களே சார்.
ரெண்டு விஷயத்தை நான் கேட்குறேன். எதுக்கு முஸ்லீம்கள் இதை அப்ஜெக்ட் பண்ணணும்? நான் அப்ஜெக்ட் பண்ணுறேன். Why you are asking Muslim to oppose it? As a responsible citizen நான் சொல்கிறேன், நீங்கள் இப்படித்தான் போவீங்க. என்னைக்கு கே கே நாயர்னு ஒருத்தன் ஒரு சிலையை எடுத்து கொண்டு போய் பாபர் மசூதிக்குள்ளே வச்சானோ அன்னைக்கு தூக்கி போட்டிருந்தா இஷ்யூ முடிஞ்சிருக்கும். இது வந்து இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை இவரே சொல்லியிருக்காரு. நான் என்ன தூக்குல போடவா சொன்னேன்? என்ன ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு? நீதிபதிக்கு ஒரு லாங்குவேஜ் இருக்குல்ல, இந்த ரௌத்திரம் பழகாதீர்கள்னு சொன்னார்ல, அதை நான் கேட்குறேன். நீங்கள் என்ன பாஷையில் எழுதியிருக்கீங்க? என்ன லாங்குவேஜ் உங்கள் இதில் இருக்குது? நான் என்ன தூக்கிலிடவா சொன்னேன்? நான் என்ன எந்த கட்டடத்தையும் இடிக்கவா சொன்னேன்? நான் சொல்வதை நிறைவேற்றுவதால் இர்ரிவர்சிபிள் கான்சிக்வன்சஸ் எதுவும் வந்துட போகிறதா? இதுக்கு பேர் என்னங்க? நீங்கள் சவால் விடுறீங்க. அதாவது அதுக்குள்ளே என்ன இருக்குன்னா, நான் தப்பாக சொன்னால் கூட நீங்கள் அமுல்படுத்தியிருக்கணும்னு சொல்கிறார் அவர். நீங்கள் இடிக்கவும் சொல்ல வேண்டாம், தூக்கிலிடவும் சொல்ல வேண்டாம். ஆனால் நீங்கள் சொல்வது தவறென்றால் தவறென்று சொல்கிற உரிமை இருக்கா இல்லையா? ஆனால் நீங்கள் வந்து அப்பீல் போகிறதுக்கு டைமே கொடுக்க மாட்டீங்க. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் மற்றவங்ககிட்ட மட்டும் அந்த நியாயத்தை கேட்பீங்க. அது என்ன நியாயம்?
எனவே தான் சொல்கிறோம், அவர் நீதி தவறி இருக்கிறார். ஒருவேளை கம்யூனிஸ்டுகளாக நாங்களும் மதச்சார்பற்ற கட்சிகளும் இதை கேட்கவில்லை என்றால் gr swaminathan வரலாற்றுக்கு புறம்பாக சொல்லுகிற அவருடைய நம்பிக்கை மட்டுமே நியாயம் என்று ஆகிவிடும். எனவே நாங்கள் அதில் எது சரியோ அதை பற்றி கேள்வி கேளுப்பத்தான் செய்வோம், விமர்சிக்கத்தான் செய்வோம்.
சரி, பொதுவாக திமுக இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் சரி எதிர்கட்சியாக இருக்கும்போதும் சரி இந்துக்கள் பண்டிகைகளுக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்ல மாட்டாங்க. குறிப்பாக தீபாவளி போன்ற பண்டிகைகள்லாம் வந்து வாழ்த்து சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு. அதே அதே மாதிரி தான் இதுவும். இங்கே வந்து இந்துக்களுக்கு வந்து போதிய அங்கீகாரத்தை வந்து வழங்கலை, மனதை வந்து புண்படுத்துறாங்கன்றது வந்து தொடர்ச்சியாக வந்து பிஜேபியும் சரி இந்து முன்னணியிலும் சரி குற்றச்சாட்டாக வச்சுட்டே இருக்காங்க.
அது இந்து முன்னணி இல்லை, கலவர முன்னணி, அதை விடுங்க. நீங்கள் வந்து நான் என்ன கேட்குறேன், என்ன குற்றச்சாட்டு? ஏன் நீங்கள் முருகனை மதிச்சிங்களா? முருகன் கோயிலுக்குள்ளே போய் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுவீங்களா? What is this? உங்கள் நோக்கம் அது இல்லை. உங்களை நீங்கள் முருகனை கொண்டாடுவார். ஒரு இடத்துல முருகனை அரசியலுக்காக இங்கே முருகனை எடுப்பாங்க. என்ன பிரச்சனை? வாழ்த்து சொல்கிறதுல மட்டும் நான் கூட தான், நான் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அது ஒரு சகோதரத்துவத்தை வெளிப்படுத்துவது. ரொம்ப டிஸ்ட்ரெஸில் இருக்காங்க, நாம் தனிமைப்பட்டு விடுகிறோமோ என்று நினைக்கிறார்கள். எனவே நாம் அதை சொல்லுவோம்னு சொல்கிறேன். மற்றபடி எனக்கு நான் நான் வாழ்த்து சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் என்ன இருக்குது? அதையே நீங்கள் கொஸ்டின் பண்ணுறீங்க. மோடியா எல்லாத்துக்கும் தென்னை மரத்தில் ஒரு கொத்து, வேப்ப மரத்தில் ஒரு குத்துன்னு குத்துறதுக்கு அவர் வாழ்த்தும் சொல்லுவார், அப்புறம் இவங்கெல்லாம் உங்கள் தாலியை பறிச்சிருவாங்கன்னு சொல்லுவார். அவரும் நாங்களும் ஒன்றல்ல. ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு பாதகமாக, நான் என்ன கேட்குறேன், வேலை நேரம் எட்டு மணி நேரம் மொத்த மாற்றினாங்கல்ல, தி திமுக கவர்மெண்ட் மாற்றுச்சுல, நீங்கள் எதிர்த்தால நிற்கிற ஆள் தானே, பாதிக்கப்பட போகிறது யார்? இந்துக்கள் தானே. நீங்கள் வாய் திறந்தீங்களா? உங்கள் அரசாங்கமும் சேர்த்து இனிமேல் இலவசமாக வீட்டு, அதாவது என்னது, குடிசை மாற்று வாரிய வீடுகள்லேருந்து வெளியேற்றிட்டு கட்டி திரும்ப கொடுத்தா கூட காசு வாங்கணும்னு ஒன்றரை லட்சம் ரூபாயிலேருந்து ஏழு லட்சம் ரூபாய் நீங்கள் தானே ஒப்பந்தம் போட்டீங்க. உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஓபிஎஸும் இபிஎஸும் தானே ஒப்பந்தம் போட்டீங்க. உலக வங்கியோட ஒப்பந்தம் போட்டீங்க. அவங்கெல்லாம் வெயில்லையும் மழையிலையும் இருந்தபோது நாங்கள் போராடினோம். நீங்கள் ஏதாவது இந்துக்களுக்காகன்னு வந்தீங்களா? நீங்கள் பேசுகிற இந்து யார்? நீங்கள் இந்துக்களுக்காக ஒரு காலமும் இருந்ததில்லை, பெருமுதலாளிகளுக்காக இருக்கிறீர்கள். நீங்கள் சாதாரண இந்துக்களுக்காக ஒரு எந்த இந்துவுக்கு நிலம் வேணும்னு போராடினா, எந்த இந்துவுக்கு வீடு வேணும்னு போராடினா, எந்த இந்துவுக்கு வேலை வேண்டும் என்று இவர்கள் போராடினார்கள்? நீங்கள் நிலத்துக்காக போராடி இருக்கீங்களா? வீட்டுக்கு, வேலைக்கு, உரிமைக்கு, எதுக்குமே போராட மாட்டீங்க. உங்களுக்கு எப்படிப்பா பெருமாள் பட்டி, திண்டுக்கல் மலை, திருப்பரங்குன்றம்னு கோயில் அடுத்தவனோட சரசம் இழுக்கிறத தவிர இவங்களுக்கு வேற என்ன இருக்கு?
இல்லை சார், நீங்கள் சொல்கிறீங்க மேற்கோள் கட்டுறீங்க. இப்போ மணிப்பூர் சொல்கிறீங்க, அதே போல் பாபர் மசூதி சொல்கிறீங்க. திருப்பரங்குன்றத்தை மையப்படுத்தி இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்கி அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் சமயத்தில் பிஜேபியால் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா திருப்பரங்குன்றத்தை பயன்படுத்தி?
இல்லை, தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. ஆனால் அவங்க அப்படி முயற்சிப்பாங்க. நீங்கள் ஒரு தொண்ணூற்றி ரெண்டில் இவங்க ஆரம்பிச்சும்போது நீங்களும் நானும் நினச்சோமா இப்படி ஒரு நிலைமை வரும். அவங்களுக்கு ஆதரவான நீதிபதிகள், அவங்களுக்கு ஆதரவான பியூரோக்ராட்ஸ், அவங்களுக்கு ஆதரவான போலீஸ், இதெல்லாம் அவங்க உருவாக்குவாங்க. இதுதான் அவங்களுடைய மோடஸ் ஆப்ரண்டி. அப்படி ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. இங்கே இதை சொல்லுவாங்க, அங்கே ராமர்னு சொல்லுவாங்க, அந்த பக்கம் போனால் துர்க்கைன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு இதே வேலை. இதை தவிர சாதாரண இந்துவினுடைய வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக அவர்கள் போராடிய ஒரு விஷயத்தை சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். ஏன் இப்படி கார்த்திகை தீபம் அங்கே தான் மாத ஏற்றணும்னு ஏதாவது இதுக்கு முன்னால் ஏற்றிருக்காங்களா? போன நூற்றாண்டில் ஏற்றுனாங்களா? அதுக்கு முந்தின நூற்றாண்டில் ஏற்றுனாங்களா? எதுக்காக அதில் துடிக்கிறீங்கன்னு கேட்குறேன். இதுதான் நீங்கள் இந்துக்களுக்காக இருக்கிறதா? ஸோ அவர்கள் இந்துக்களுக்காக நிற்கிறவர்கள் அல்ல, இந்துக்களின் பேரை சொல்லிக்கொண்டு அரசியல் ஆதாயம் பெறுவதற்காக நிற்பவர்கள்.
கண்டிப்பாக சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கு போயிருக்கு. இதில் என்ன அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நேரம் ஒதுக்கி இது குறித்து நிறைய தகவலை பகிர்ந்துட்டீங்க. நேரத்திற்கு நன்றி சார்.
நன்றி.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.